ஈரோட்டில் தடை உத்தரவை பிறபித்துள்ள சாலையில் பயணித்த அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களுக்கு போக்குவரத்து போலீசாரால் அபராதம் விதித்து எச்சரிக்கை விடுத்தனர். ஈரோடு மாநகரில் அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் விதமாக காவல்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக மாநகரின் முக்கிய பிரதான சாலைகளில் ஒன்றான மேட்டூர் ரோட்டில் பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்கள் செல்வதற்கு போலீசார் தடை விதித்துள்ளனர். இருப்பினும் போலீசாரின் தடை உத்தரவை மீறி பேருந்துகள் மேட்டூர் ரோட்டில் பயணிப்பதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக புகார்கள் எழுந்தது. இதனையடுத்து இன்று வடக்கு காவல் நிலைய போலீசார் மேட்டூர் சாலையில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது போலீசாரின் தடை உத்தரவை மீறி அவ்வழியாக வந்த அரசு மற்றும் தனியார் பேருந்துகள், கனரக வாகனங்கள் என 17 வாகனங்களுக்கு தலா 500 ரூபாய் வீதம் 8500 ரூபாயை அபராதமாக விதித்தனர். அப்போது வாகன ஓட்டுநர்களிடம் தடை உத்தரவை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்றும், தொடர்ந்து விதிமீறலில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தனர். எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.